வெயில் ரொம்ப அடிக்குது, வாங்க அண்ணன்ட்ட போய் ஏதாச்சும் கூலிங்கை நல்லா கேட்கலாம். அண்ணே.
என்னடா தம்பி?
வெயில் ரொம்ப அடிக்குதுண்ணே, ஏதாச்சும் கூலிங்கா செஞ்சு தாங்கண்ணே.
சரி வாடா, உனக்கு இயற்கையான முறையில் ரோஸ் மில்க் அருமையாக செஞ்சு தரேன், குடிங்க. வணக்கம் மக்களே, வாங்க இயற்கையான முறையில் ரோஸ் மில்க் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பால் கொதிக்கட்டும், நம்ம அது மாதிரி வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம பச்சை பாலில் செய்கிறத காட்டிலும் ரோஸ் மில்க் வந்து கொதிக்க வச்ச பாலில் செஞ்சோம்னா இன்னும் நமக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான ரோஜா வாங்கியிருக்கோம் நம்ம ரோஸ் மில்க் செய்கிறதுக்காக. இதோட இதழ்களெல்லாம் நம்ம இப்போ பிச்சு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இதழில் வந்து நல்லா ஒரு தடவை சுத்தம் பண்ணிக்கலாம். மக்களே, இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். இது வந்து நமக்கு நல்லா வற்றி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஆற அளவுக்கு நம்ம இதை கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தம் பண்ண இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கோம். இது வந்து அரை டம்ளர் ஆகிற தொட்டிக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். வாங்க, நம்ம எசன்ஸ் வந்து இப்போ தயாராகிக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்கள், கலர் மாறி வருது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எசன்ஸ் தயாராகிருச்சு. வாங்க, இதை வச்சு நம்ம ரோஸ் மில்க்கு செஞ்சு அருமையாக சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி வச்சுருந்த போல் ஆறிடுச்சு. அதை இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தயார் பண்ணி வச்சுருந்த எசன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் மில்க் தயாராகிடுச்சு. வாங்க, நம்ம ஐஸ் போட்டு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேவையான அளவுக்கு ஐஸ் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரோஸ் மில்க் தயாராகிட்டது. டேஸ்ட்டு பார்க்க நம்ம தம்பிகிட்ட கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு மக்களே இதே மாதிரி நீங்கள் இயற்கையான முறையில் வீட்டில் செஞ்சு குடிச்சு பாருங்க கண்டிப்பாக வணக்கம்.